அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இந்த பதிவு அவசர பதிவு. நாளைக்கு ஜூலை மாசம் 29ஆம் தேதி ஆடி மாசத்துல வரக்கூடிய ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லாம கருட பஞ்சமியும் நாளைக்கு நமக்கு இருக்கு. நம்ம வாழ்க்கை மேஜிக் போல மாறுறதுக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த மேஜிக் பொருளை மட்டும் நீங்க சேர்த்தாலே போதும். அதே மாதிரி நாளைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய 5 நிமிஷம் மட்டும் நீங்க சொன்னாலே போதும். பெயர், புகழ், செல்வ சேர்க்கை நிச்சயமா ஏற்படும். நாளைய நாள் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். நாளைய நாள் ஆடி மாசத்துல வரக்கூடிய ரெண்டாவது செவ்வாய்க்கிழமை. ஆடி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். அதுலயும் ஆடி செவ்வாய் எந்த அளவுக்கு விசேஷமானதுன்னு உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதே மாதிரி நாளைய நாள்ல வளர்பிறை பஞ்சமி திதி இருக்கு. இந்த பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். வளர்பிறையில, அதாவது ஆடி மாசத்துல வளர்பிறையில வரக்கூடிய பஞ்சமி திதிய கருட பஞ்சமின்னு சொல்லுவோம். அந்த வகையில நாளைய நாள் நமக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரே வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல பணவசியத்துக்காக நாம செய்ய வேண்டிய ரெண்டு எளிமையான பரிகாரங்களை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப நான் சொல்ல போற பரிகாரங்கள்ல நீங்க ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டும் நாளைக்கு செஞ்சா கூட போதுமானது. உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா ரெண்டையும் சேர்த்து செஞ்சு பாருங்க. நிச்சயமா மேஜிக் போல உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். இந்த ரெண்டு பரிகாரங்களும் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரங்கள் தான். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். இன்னைக்கு நைட்டு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும், நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இப்ப நான் சொல்ல போற பரிகாரங்களை செய்யலாம். உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இப்படி நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாத எளிமையான, அதே சமயம் கை மேல பலனை கொடுக்கக்கூடிய ரெண்டு அற்புதமான பரிகாரங்களை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சரி, இப்போ முதல் பரிகாரத்தை நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நைட்டுக்குள்ள நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப இந்த வார்த்தைய 5 நிமிஷம் மட்டும் சொன்னாலே போதும். பெயர், புகழ், செல்வ சேர்க்கை நிச்சயமா ஏற்படும். அது என்ன வார்த்தைன்னு பாத்தீங்கன்னா, நான் அஃபர்மேஷன் தான் சொல்ல போறேன். இங்கிலீஷ்லயும் சொல்லியிருக்கேன், தமிழ்லையும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ்ல கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜ்ல தொடர்ந்து 5 நிமிஷம் நிறுத்தி நிதானமா இப்ப நான் சொல்ல போற அஃபர்மேஷனை நீங்க சொல்லுங்க.
இந்த அஃபர்மேஷன் சொல்றதுக்கு முன்னாடி உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நாளைய நாள்ல நீங்க ராகு காலம் பார்க்கணுங்கிற அவசியம் கூட இந்த அஃபர்மேஷன் சொல்றதுக்கு கிடையாது. அதனால எப்ப நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களோ, குறிப்பா காலையில எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல, அப்படி இல்லைன்னா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி, இந்த ரெண்டு நேரமும் பெஸ்டான டைமா இருக்கு. மத்தபடி நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய சமயத்திலையும் சொல்லலாம். ஒரே ஒரு முறை 5 நிமிஷம் சொல்லுங்க. அமைதியான இடத்துல உட்கார்ந்து மூச்சை நல்லா ஆழமா உள்ளே இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா நீங்க உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் பெயர், புகழ், பணம் இது எல்லாம் சேரணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை முன்னாடியே நான் சொன்ன மாதிரி இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ தொடர்ந்து 5 நிமிஷம் நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். முதல்ல இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். The divine energy of Garuda Panchami elevates my name, multiplies my money with miracles. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். The divine energy of Garuda Panchami elevates my name, multiplies my money with miracles. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, கருட பஞ்சமியின் தெய்வீக சக்தி என் பெயரை உயர்த்துகிறது, அற்புதங்களுடன் என் பணத்தை பெருக்குகிறது. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். கருட பஞ்சமியின் தெய்வீக சக்தி என் பெயரை உயர்த்துகிறது, அற்புதங்களுடன் என் பணத்தை பெருக்குகிறது. இந்த மாதிரி இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ 5 நிமிஷம் நீங்க சொல்லுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அடுத்ததா நாளைய நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். பொதுவா பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய நாட்கள்ல நம்ம சாதாரணமா குளிக்கிறத காட்டிலும் சூட்சமமான முறையில குளிக்கும் போது நம்ம ஆரா ஸ்ட்ராங் ஆகும். அந்த பிரபஞ்ச ஆற்றலோட உதவியால நம்மளால ஈஸியா பணத்தையும் ஈர்க்க முடியும். அந்த வகையில ஒவ்வொரு அற்புதமான நாட்கள்லையும் குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை நான் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் பாசிட்டிவா நல்ல சேஞ்சஸ் வாழ்க்கையில ஏற்படுதுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்றீங்க. நாளைய நாள்ல தவறாம இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமா எல்லாருக்குமே நல்ல மாற்றங்கள் படிப்படியா ஏற்பட ஆரம்பிக்கும். நாளைய நாள்ல குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த வீடியோவை பார்த்தா கூட நீங்க ரெண்டாவது முறை குளிக்கிறதுக்கு இந்த தண்ணீரை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா முகம் கை கால் கழுவுறதுக்கு கூட இப்ப நான் சொல்ற மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணி பயன்படுத்திக்கலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் குளிக்கலாம். இப்ப நான் உங்களுக்கு பணவசிய குளியலை பத்தி தான் சொல்ல போறேன். அதனால குழந்தைங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. பொதுவா வளர்பிறை நாட்கள்ல நமக்கு என்ன வேணுமோ அதற்கான வேண்டுதல்களை வைக்கும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில நாளைக்கு நமக்கு வளர்பிறை பஞ்சமி, அதுவும் கருட பஞ்சமி. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நம்ம செல்வ வளம் மேலும் மேலும் பெருகிறதுக்கு இப்ப நான் சொல்ல போற ஒரே ஒரு பொருளை மட்டும் குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நீங்க சேர்த்துக்கிட்டாலே போதும்.
அந்த பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாரோட வீட்லயும் எளிமையா கிடைக்கக்கூடிய பட்டை பொடி, அதாவது சினமன் பவுடர். இந்த சினமன் பவுடர் உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்ல ரெடிமேடா கிடைக்குது. நீங்க ஏற்கனவே வாங்கி வச்சிருந்தீங்கன்னா அதுல இருந்து ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பட்டை, அதாவது சமையலுக்கு பயன்படுத்துறோம் இல்லையா, அந்த பட்டைய ஒன்னு ரெண்டா பவுடர் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகைக்கு மேல பட்டை பவுடர் சேர்க்க வேண்டாம். நிறைய சேர்த்துட்டீங்கன்னா அது கண்ணுல பட்டு ஒரு சில சமயங்கள்ல எரிச்சலை உருவாக்கும். அதனால கவனமா ஒரு சிட்டிகை மட்டும் குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்த்துக்கிட்டு உங்களுக்கு பணம் பெருகணும், அதாவது நல்ல ஒரு செல்வ சேர்க்கை ஏற்படணும்னு உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நீங்க உடம்புக்கோ அப்படி இல்லைன்னா தலைக்கோ குளிங்க. உடம்புக்கு மட்டும்தான் குளிக்க போறீங்கன்னா தலையில 3 முறை தண்ணீரை தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உடம்புக்கு குளிங்க. இந்த மாதிரி உங்க கணவருக்கு விருப்பம் இருந்ததுன்னா அவர் குளிக்கக்கூடிய தண்ணீர்லையும் இந்த மாதிரி பட்டை பவுடரை சேர்த்துக்கோங்க. முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு சிட்டிகைக்கு மேல சேர்க்க வேண்டாம். இந்த பட்டைக்கு பணவசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். பணத்தை வசியம் செய்யறதுக்கு நம்ம ஆறாவை எனர்ஜைஸ் பண்றதுக்காக தான் இந்த பட்டை பவுடரை நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்யறோம். உங்க கணவருக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க கட்டாயப்படுத்த வேண்டாம். நீங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதுமானது. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்ப நான் சொன்ன 2 பரிகாரத்தையும் முழு நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா நிச்சயமா கை மேல பலன் உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு பரிகாரமா இருந்தாலும் நம்பிக்கை இல்லாம செய்யும் போது பலன் கிடைக்காது. அதனால நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் முழு நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி.